எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். கணவன் மனைவிக்குள் சண்டை வந்து கொண்டே இருந்தால் கட்டிலுக்கு அடியில் செவ்வாய்க்கிழமையில் இது மாதிரி செய்து வையுங்கள், ஒற்றுமை நிலைக்கும் இரவு நேரத்தில் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு பொழுதாயிடுச்சு. செவ்வாய்க்கிழமைக்குள்ளே செய்யணும்னா இந்த செவ்வாய்க்கிழமைன்னு கிடையாது, அடுத்த செவ்வாய்க்கிழமை கூட செய்யலாம். இது நடுவில் ஞாயிற்றுக்கிழமை கூட நீங்கள் செய்யலாம். எப்பவுமே ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சண்டை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதனால் பிள்ளைங்களோட லைஃபு பாதிக்கப்படும். முடிஞ்ச அளவுக்கு பிள்ளைங்க எதிர்க்க சண்டை போட்டுக்காம அவங்க மறைவாக அவங்களுக்கு தெரியாத நேரத்தில் சண்டை போட்டுக்கோங்க. நான் சண்டை போடாதீங்கன்னு சொல்ல மாட்டேன். சண்டை போட்டு சண்டை போட்டு ஒன்றாவே இருக்கணும், அதுதான் கணவன் மனைவி, ஓகேங்களா? சரி, இது நம்ம சண்டை என்னதான் நம்ம பண்ணால் கூட நான் என்ன சொன்னாலும் என் கணவர் ஏற்றுக்க மாட்டுறாருமா, ஏட்டிக்கு போட்டியாதாம்மா பேசுகிறாரு. ஒரு சிலர் என்கிட்ட கேட்பீங்க, என் மனைவி வந்து நான் சொல்கிறத கேட்கவே மாட்டுறாங்கம்மா, ஏட்டிக்கு போட்டியாதாம்மா பேசுவாங்க அப்படின்னு கேட்குறீங்க. அடுத்தது இன்னொருத்தவங்க நான் சொல்கிற வீடியோவுக்கு நடுவில் இப்போ நான் அதுக்கு ஒரு கண்ணாடி பவுல் எடுத்திருக்கேன். இந்த கண்ணாடி பவுல் தான் இதுக்கு முக்கியம். ஏன்னா நம்ம அதை வைக்க போகிற பொருள் அந்த மாதிரி. இப்போ என்ன பண்ணணும், கண்ணாடி பவுல் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பீங்கான் இருக்கு இல்லைங்களா, நம்ம இப்போல்லாம் வந்து பத்து ரூபா பாஞ்சு ரூபா கடையெல்லாம் வந்திருக்குது. அத் அதில் வந்து இந்த மாதிரி கண்ணாடி பவுலு, பீங்கான் பவுலு இதெல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து நம்ம எச்சில் படுத்தாத கிண்ணங்களாக இருக்கணும். எதுவும் நம்ம சாப்பிடாம கிண்ணமாக இருக்கணும். இந்த ஜக்கு காஃபி காஃபி மக்கில் கூட செஞ்சு வைக்கலாம் நம்ம. அதனால் இதை நீங்கள் நம்பிக்கையுடன் செய்யுங்க. இதை செய்யும் பொழுது உங்களுடைய கணவர் பெயர், இப்போ யார் உங்கள்கிட்ட வந்து ஒற்றுமையாக இல்லையோ அவங்களோட பெயர் ரெண்டு பேர் பேரையும் சேர்த்து சேர்த்து சொல்லுங்கள். ரெண்டு பேரும் ஒத்துமையாக நாங்கள் எங்களுக்குள்ளே சண்டை வரக்கூடாது, ரெண்டு பேர் பேரையும் சொல்லிக்கிட்டே நான் சொல்கிற விஷயத்தை செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமைக்கும் பாருங்களேன், இதை நீங்கள் செய்ய செய்ய நல்ல ரிஃப்ளெக்ட் தெரியாம தெரிய ஆரம்பிக்கும். சில பேர் நல்ல ஒத்துமையாக இருந்திருப்பாங்க, கண்ணடி கண்ணை கண் திருஷ்டி பட்டாலே இந்த மாதிரி நம்மளுக்கு ஏதாவது ஒரு வில்லங்கம், நம்ம குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை. அப்புறம் ஒரு சில ஒரு பொண்ணு என்கிட்ட சொல்லியிருக்க, என்கிட்ட கேட்பா, என்ன கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரிம்மா என் என் கணவன், என் மாமியார், நாத்தனார் இவங்க எல்லாம் சேர்ந்து என்னை பிரித்து என்னை அம்மா வீட்டுக்கு அமுச்சு விட்டுட்டாங்க அப்படின்னு கேட்பாங்க. அது எவ்வளோ மனவேதனை இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்கள கூட இது ஒன்று சேர்க்கும். அவ்வளோ நீங்கள் நீங்கள் வெளியில் அங்கே இருந்துன்னு கூட இதை நான் செய்யலாமான்னு இப்போ நான் போட்ட வீடியோவை பார்த்துட்டு அந்த பொண்ணு இப்போ என்ன கேட்பாங்க. தாராளமாக நீங்கள் வீட்டில் உங்கள் கணவர் பேரை சொல்லிக்கிட்டே, கணவன் மனைவி ரெண்டு பேர் பேரையும் சொல்லிக்கிட்டே இதை நீங்கள் செய்யணும். ரெண்டாவது, இப்போ நான் போடும்பொழுது கையால் அள்ளி போடும்போது உப்பு இறையுது, இந்த மாதிரி இறையக்கூடாது உப்பு, ஓகேங்களா? நான் வந்து ஒரு துணியை விரித்து தான் நான் செய்கிறேன், அதனால் அதுலேருந்து உப்பு எடுத்து நான் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தரையில் உக்காந்தோ இல்லை ஒரு ம கவுண்டர் டாப் மேலேயோ செய்யும் பொழுது உப்பு இறையாமல் ரொம்ப கவனமாக, ஏன்னா நான் வீடியோவையும் பார்க்கணும், ஃபோனையும் பார்க்கணும், இதுலேயும் எடுத்து போடணும், அதனால் கொஞ்சம் எனக்கு தவறுது. நீங்கள் வந்து உப்பை இறைய விடாதீங்க. உப்பு இறைஞ்சதுன்னா நம்ம வீட்டில் காசு செலவு ஆகும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நான் அந்த உப்பை இவங்க ரெண்டு பேர் பேரையும், யார் பேர் சண்டையாக இருக்காங்களோ, மனைவியா கணவனா, இப்போ எனக்கு நிறைய பேர் கேட்பீங்க, அம்மா என் மகனுக்காக நான் இதை செய்யலாமா, என் மகளுக்காக நான் இதை செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். அவங்க ரெண்டு பேர் பேரையும் நீங்கள் சொல்லி சொல்லி தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம். நம்பிக்கையோடு செய்யும் பொழுது இது நல்லது மட்டுமே நடக்கும். நம்ம இதில் எந்த ஒரு நெகட்டிவான விஷயமும் நம்ம செய்யலை. நம்மள நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும். யாராவது கண் திருஷ்டி வச்சிருந்தாலும் இந்த திருஷ்டி இந்த கல் போட போயிடணும். யாராவது நம்மளுக்கு எதனா செஞ்சு இவங்க ஒன்றா இருக்கக்கூடாது, இவங்க பிரிஞ்சிடணும் அப்படின்னு யாராவது செஞ்சுருந்தாலும் இதை இதோடு இது போயிடணும். இன்னுமே ஐஸ்வர்யமான விஷயத்தை இதில் நான் சேர்க்க போகிறேன். அதையும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நடுவில் நடுவில் நிறைய நான் டிப்ஸும் கொடுப்பேன் உங்களுக்கு. ரெண்டாவது, இந்த விஷயத்தை ஞாயிற்றுக்கிழமை இரவும் நம்ம செஞ்சு வைக்கலாம், செவ்வாய்க்கிழமை இரவும் செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமை இரவும் செய்யலாம். அதை எந்த மாதிரி டிஸ்போஸ் பண்ணணுன்றது தான் இதில் விஷயம் இருக்குது. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அடுத்தது பார்த்திங்கன்னா, நான் என்ன பண்ணுவேன்னா, விரலி மஞ்சள் விற்கிது இல்லைங்களா, அதை வாங்கி தனியாக மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடுவேன். அந்த மஞ்சள் தூளை தான் இதில் நான் கலக்கிறேன். ஏன்னா இதை நான் பூஜைக்குன்னு வச்சுருப்பேன் இந்த மஞ்சள் தூளை. இந்த மஞ்சளை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், உங்ககிட்ட இந்த மஞ்சள் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து பூஜைக்குன்னு வச்சுருக்கிற மஞ்சளை கூட அந்த உப்பு மேலே போடுங்க. போட்டுட்டு மனசார, ஏன்னா அந்த மஞ்சள் திரி தீபம்னு ஒரு ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன். நான் அதை பற்றி ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். அந்த மஞ்சள் திரி தீபம் ஏற்றி இப்போ எங்கள் வீட்டில் எவ்வளோத்திர சண்டை குறைஞ்சிருக்குதுமா நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் போட்டிருக்கீங்க. அந்த மாதிரி இந்த விஷயமும் நான் செஞ்சு வச்சேம்மா, எங்கள் வீட்டில் சண்டை சச்சரவு குறைய ஆரம்பிச்சிருச்சுமா அப்படின்னு சொல்லுவீங்க பாருங்கள். அந்த கையில் மஞ்சள் தூள் ஒட்டுது இல்லைங்களா, கல்லுப்பும் நம்ம கையில் படணும், மஞ்சள் தூள் நம்ம கையில் படணும். எல்லாத்தையும் ஸ்பூனால் அள்ளி போட்டால் நம்மளுக்கு அளவு தெரியாது. நம்ம அம்மாலாம் பார்த்திங்கன்னா அம்மா அம்மா அப்பா அம்மா காலத்துலலாம் கையால் தான் எல்லாமே அளப்போம். அடுத்தது இருபத்தேழு மிளகு, இது மூன்றும் சேர்ற இடத்துல எந்த சண்டை சச்சரவாக இருந்தாலும் குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு நாளாக நீங்கள் இப்போ நீங்கள் நினைப்பீங்க, அம்மா என் கணவர் இதை மாதிரி செஞ்சு வச்சா ஏதாவது சொல்லுவாருமா. ஒரு சிலர் எலுமிச்சம்பழத்தை அரிஞ்சு நிலைவாசலில் வைக்க சொன்னதுக்கே என்னை கேட்டிருந்தாங்க, வாடகை தாம்மா இருக்கிறோம் நாங்கள், ஆனால் வந்து சூனியம் வைக்கிறீங்களா, ஏதோ செய்வினை செஞ்சு வச்சுக்கிற மாதிரி இருக்குது நீங்கள் வச்சுக்கிறத பார்த்தான்னு கேட்குறாங்கன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி கூட உங்கள் கணவர் இதை கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ரெண்டு பேருமே இந்த மாதிரிங்க நமக்குள்ளே தேவையில்லாத விதண்டவாதம் வருதுங்க, இதை மாதிரி செஞ்சு வைக்கிறேங்க, நான் ஒருத்தவங்க சொன்னாங்க அதனால் இதை நான் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். அப்படி இல்லைம்மா எது செஞ்சாலும் என் கணவர் ஒத்துக்க மாட்டாருமான்னு நினைக்கிறீங்களா, கட்டிலுக்கடியில் மறைச்சி வைங்க.
அவர் தூங்கிட்ட பிற்பாடு கூட இதை ரெடி பண்ணி கிச்சனில் வச்சுக்கிட்டு இதில் நம்ம எந்த தப்பும் செய்ய போகிறதில்ல, யாருக்கும் இதை நம்ம செய்வினை செய்ய போகிறதில்ல. இதில் நம்ம பண்ணுறது எல்லாமே ஐஸ்வர்யமான பொருட்கள் தான். கல்லுப்பு, மஞ்சள் தூள், மிளகு, இது அத்தனையுமே நம்மளுக்கு ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணும். ஏதாவது கண் திருஷ்டி, யாராவது ஓமல் பண்ணியிருக்காங்க, பில்லி வச்சுருக்காங்க, சூனியம் பண்ணியிருக்காங்கன்னா கூட இந்த கல்லுப்போடு அது போயிடும். இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை இரவு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு இந்த வீடியோ பார்த்தா கூட சரிதாங்க. அப்போவே எடுத்துகிட்டு போய் ஒரு கிண்ணத்தில் வைங்க. சின்ன சின்ன சண்டை சச்சரவு கூட பனி போல் விலகிடும். இதை நீங்கள் பண்ணும் பொழுது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, மறுநாள் காலையில் எழுந்து குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் மாட்டும் எழுந்து போய் அந்த கல்லுப்பு எடுத்துகிட்டு போய் ஒரு வாளி தண்ணியில் இதை கொட்டிடுங்க. அந்த கல்லுப்பு மஞ்சத்தூளும் கரைஞ்சிரும். அதை நம்ம தண்ணி பாத்திரம் கழுவுற இடத்துல ஊற்றிட்டு மிளகை கை அப்படியே இப்படி எடுத்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. இதுதான் அதுக்கு டிஸ்போஸ் பண்ணுற கரெக்டான வழி. இது வந்து இப்போ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை செஞ்சாலும் நல்லது, இன்று இரவு செஞ்சு வச்சாலும் நல்லது. இதை நீங்கள் செஞ்சு நல்லா இருக்கணும். என் பிள்ளைங்க எல்லாரும் எல்லாம் சந்தோஷமான, நான் அதனால் சண்டை போட்டுக்காதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். சின்ன சின்ன சண்டைகள் வர செய்ய தான் வரதான் செய்யும். அந்த சண்டையோடையே நம்ம ஒற்றுமையாக இருந்து வாழ்ந்து காட்டணும். அதுதான் உண்மையான ஒரு தாம்பத்தியத்தின் திருமணத்தின் ஒரு அங்கம் இல்லைங்களா? எவ்வளோ பேர் சொல்லுவாங்க, நான் ஐம்பத்தி ரெண்டு வருஷம் வாழறேன், ஒன்றாவே சேர்ந்து வாழறோம், ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆகுது எனக்கும் என் கணவருக்கு கல்யாணம் ஆகி அப்படின்னு சொல்லும் பொழுது கேட்கவே நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி இப்போ நீங்கள் இப்போ நான் தனியாக இருக்கிறேன், அம்மா வீட்டில் இருக்கிறம்மான்னு சொல்கிறீங்க இல்லைங்களா, அவங்க கூட இதை நீங்கள் செய்யலாம். இப்போ கட்டில் இல்லைம்மா, நாங்கள் தரையில் படுத்துன்னு இருக்கோம் அப்படின்றவங்க கூட நம்ம தலைமாட்டில் இதை நீங்கள் செஞ்சு வைங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, அந்த ரூமே பாசிட்டிவாகிடும். அந்த ரூமே அங்கே இருக்கிற அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம், ஒரு சில வீடுங்கள் உள்ளே போய் பாருங்களேன், ஏதோ ஒரு மாதிரி இவங்க வீடு சூனியம் பிடிச்ச வீடு மாதிரியே இருக்கே, என்ன ஒரு மாதிரி இருக்கிறாங்க இவங்க வீடு, போன உள்ளே போனவுடனே ஒரு கலையாகவே இல்லையே, கண்டதையும் வாங்கி சேர்த்து வைக்கிறது, கண்ட எந்த பொருளாக இருந்தாலும் குமிச்சு வைக்கிறது, குப்பையாக இருந்தாலும் சேர்த்து வைக்கிறது, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வீடு உள்ளே போகும்போதே ஒரு ப்ளசண்ட்டாக நீட்டாக இருந்துச்சு வச்சுக்கோங்களேன். அது யாராவது வந்து சொல்லுவாங்க, உங்கள் வீடு ரொம்ப நிம்மதியாக இருக்குதுங்க, வந்து உட்காரணும் போல இருக்குதுங்கன்னு யாராவது சொன்னாங்கனாலே அந்த வீட்டில் சண்டை சச்சரவு இருக்காது. அந்த வீட்டில் மகாலட்சுமி தானாக வந்து உட்காந்துருவா. அதை மாதிரி என் பிள்ளைங்க வச்சுக்கணும், நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். வாழ்க வளத்துடன்.